நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகளுடன். இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்பினுள் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடுவதை தமிழக மீன்பிடித்துறை உறுதிப்படுத்தியுள்ளதாக அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பின் தேசிய அமைப்பாளர் என் பி சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் மாதகல்ப பகுதியில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையின் கிழக்கு மையம் கொண்டிருக்கின்ற சூறாவளி காரணமாக உயிராபத்து ஏற்படும் என்ற வகையில் இலங்கை கடல் எல்லைக்குள் மீன்பிடிக்க இந்திய மீனவர்கள் செல்ல வேண்டாம் என தென்னிந்திய மீன்பிடித்துறை எச்சரித்துள்ளது. இந்த எச்சரிக்கையினுடைய பொருளை பார்க்கும் பொழுது இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்பினுள் வந்து மீன் பிடிப்பதை தமிழக மீன்பிடித்துறை உறுதிப்படுத்தியிருக்கின்றது. நாங்கள் பல தடவைகள் இது குறித்து அவர்களுக்கு எடுத்து கூறிய போது திசை மாறியும் காற்றின் அழுத்தம் காரணமாகவும் இலங்கை கடற்பரப்பினுள் இந்திய படகுகள் செல்வது இயல்பானது என்று கூறினார்கள். ஆனால் அவர்களது அறிவிப்பானது இலங்கை கடற்பரப்பினுள் இந்திய மீனவர்கள் மீன்பிடிப்பது உறுதிப்படுத்தியுள்ளது என தெரிவித்துள்ளார்.
வணக்கம். எனது பெயர் என் வி சுப்பிரமணியம். அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பினுடைய தேசிய அமைப்பாளர் மற்றும் வடமாகாண கடத்தொழிலாளர் இணையத்தின் முன்னாள் தலைவர். இன்று இலங்கையிலே ஏற்பட்ட தேர்தல் சுனாமி, அந்த சுனாமி அலை வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற தமிழ் மக்களை தெற்கு நோக்கி இழுத்துச் சென்றிருக்கிறது. அது ஓய்வதற்கு முன்னர் மீண்டும் கிழக்கிலே மையம் கொண்டிருக்கின்ற ஒரு தாளமுக்கம் வடக்கு நோக்கி கடலிலே வடக்கு நோக்கி வருகின்றது. இந்த தாளமுக்கம் பெரிய பாதிப்புகளையும் பேரழிவுகளையும் ஏற்படும் என்ற ஒரு அச்சத்திலே வடக்கு வாழ் மக்கள் பீதியிலே ஆழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூறாவளியின் ஊடாக இந்தியாவிலே தென் பகுதியிலே இருக்கின்ற மீனவர்களை கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று தமிழ்நாட்டு மீன்பிடித்துறை அறிவித்திருக்கின்றது. அதில் குறிப்பாக சி ஆஃப் ஸ்ரீலங்கா என்னும் சொல்லப்படுகின்ற இலங்கை கடற்பரப்புக்குள்ளே மீன்பிடிக்க போக வேண்டாம் என்று கடுமையாக எச்சரித்திருக்கின்றது.
இந்த எச்சரிக்கை என்னுடைய பொருளை பார்க்கும் பொழுது இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள்ளே வந்து மீன் பிடிப்பதை தமிழக மீன்பிடித்துறை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. நாங்கள் பல முறை இது சம்பந்தமாக அவர்களுக்கு எடுத்து கூறியும் திசை மாறியும் காற்றின் அழுத்தம் காரணமாகவும் இலங்கை கடற்பரப்புக்குள்ளே இந்திய படகுகள் செல்வது.
மன்னார் மாவட்டத்தில் பெய்த கடும் மழையினால் ஏற்பட்டுள்ள வெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவசர உதவிகளை முன்னெடுக்க துரித நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். திங்கட்கிழமை வெள்ளம் ஏற்பட்டுள்ள இடங்களுக்கு விஜயம் செய்த பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் மக்களுடன் கலந்துரையாடிய பின்னர் நேற்றைய தினம் மதியம் மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு விஜயம் செய்து அரசாங்க அதிபர் க கனகேஸ்வரன் உள்ளிட்ட அதிகாரிகளுடன் கலந்துரையாடினார். கலந்துரையாடலின் பின்னர் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
மன்னார் மாவட்டத்தில் இந்த ரெண்டு மூன்று நாட்களாக பெய்து வருகின்ற கடும் மழை காரணமாகவும் மக்கள் ஏழாயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் மத்தியிலே வீடுகளை இழந்து மன்னார் பிரதேச எல்லைக்குள் மாத்திரம் பல கஷ்டங்களோடு ரெண்டு மூன்று தினங்களாக சமைக்க முடியாமல் கஷ்டப்படுகிறார்கள். இது சம்பந்தமாக அரசாங்க அதிபரையும் சந்தித்து மக்களையும் சந்தித்து பேசினோம். டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் டைரக்டர் ஜெனரலோடும் தொலைபேசியிலே பேசி, அதே போல அதுக்கு பொறுப்பான நிதிக்கு பொறுப்பான மேலதிக செயலாளருடன் பேசி இந்த மக்களுக்கு அவசரமான உணவுகளை வழங்குவதற்கும் சமைத்த உணவுகளை மூன்று நாட்களுக்கு வழங்குவதற்கும் அதே போல டைவேஷன் வழங்குவதற்கான ஏற்பாட்டை செய்வதோடு இந்த தண்ணீரை ஓட விடுவதற்கான ஏற்பாடுகளை பிரதேச செயலகம், பிரதேச செயலாளர், அதே போல ஆர்டிஏ, ஆர்டிடி போன்ற அமைப்புகளை இணைத்துக் கொண்டு இந்த பணிகளை செய்யுமாறு அரசாங்க அதிபரிடத்திலே வேண்டுகோள் விடுத்தோம். அதே போல அவர்களும் அந்த பணிகளை செய்து வருகிறார்கள். அந்த பணிகளை முன்னெடுப்பதற்கு தேவையான நிதி வசதிகளை வழங்குமாறு அரசாங்கத்திடத்திலும் எழுத்து மூலமாகவும் நேரடியாக தொலைபேசியிலும் நான் வேண்டியிருக்கின்றேன். மோசமாக இருக்கிறது என்பதை நான் டைரக்டர் ஜெனரலுக்கு தொலைபேசியிலே தற்பொழுது டிசாஸ்டருக்கு பொறுப்பானவருக்கு தெரியப்படுத்தினோம். அதே போல வருகின்ற இன்று நாளை தினங்கள் மிகவும் ஒரு ஆபத்தான நிலைகளாக இருப்பதனால் இது சம்பந்தமாக பாதுகாப்பு தரப்பையும் சேர்த்து கொண்டு இந்த தண்ணீரை ஓட விடுவதற்கும் மக்களை பாதுகாப்பதற்கும் மக்களுக்கு தேவையான உணவை மூன்று நேர சமைத்த உணவுகள் மூன்று நாட்களுக்கு, அதற்கு பிறகு பிரதேச செயலாளருக்கு உரிமை இருக்கிறது கொடுப்பதற்கு, அதன் அதற்கு மேலதிகமாக தேவை என்றால் அரசாங்க அதிபருக்கு அதிகாரம் இருக்கிறது இன்னும் நாலு நாட்களுக்கு மூன்று நேரமும் சமைத்த உணவை வழங்குவதற்கும், அதன் பிறகு தேவை என்றால் ரெண்டு கிழமைக்கு ட்ரை ரேஷன் கொடுப்பதற்கும் அனுமதி இருக்கிறது. நான் இதற்கு முன்னர் இதற்கு பொறுப்பான அமைச்சராக இருந்திருக்கிறேன். எனவே அது சம்பந்தமாக அரசாங்க அதிபரிடத்திலே வேண்டினேன். அவசரமாக மக்களுக்கு இதுவரை பாடசாலையில் இருக்கின்ற மக்களுக்கு மாத்திரம்தான் உணவுகள் வழங்கப்படுகிறது. வீடுகளில் அதாவது வெளியேற முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்ற ஏழாயிரத்தி ஐநூறு குடும்பங்களில் ஆறாயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு உணவுகள் வழங்கப்படவில்லை. எனவே அது சம்பந்தமாக அவசரமாக கிளஸ்டர் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அதை மக்களுக்கு உலர் உணவுகளை வழங்குவதற்கான ஏற்பாட்டை அல்லது சமைத்த உணவுகளை வழங்குவதற்கான ஏற்பாட்டை செய்யுமாறு கேட்டிருக்கோம். இரண்டு மூன்று பேக்கரிகள் தான் மன்னாரில் இருக்கிறது. அதில் ரெண்டு பேக்கரி சீல் வைக்கப்பட்டது. இது சம்பந்தமாகவும் டாக்டரோடும் நாங்கள் பேசினோம். அவசரமாக அந்த பிரச்சனையை தீர்த்து வைத்து மக்களுக்கு தேவையான சாப்பாடு வசதிகளை பெற்றுக் கொடுப்பதற்கான ஏற்பாடை செய்யுமாறு வேண்டியிருக்கிறோம்.
மன்னார் மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக தொடர்ந்து பெய்து வரும் மழையினால் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக மாவட்டத்தில் பன்னிரண்டாயிரத்து நானூற்றி எண்பத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி மூவாயிரத்து எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. திங்கட்கிழமை மாலை வரை குறித்த எண்ணிக்கையுடைய மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மாவட்டத்தில் பதினாறு தற்காலிக நலன்புரி நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. உயர்தர பரீட்சைக்கான மத்திய நிலையங்கள் இல்லாத பாடசாலைகள் மற்றும் மத ஸ்தலங்கள், பொது மண்டபங்கள் இவ்வாறு தற்காலிக பாதுகாப்பு நலன்புரி நிலையங்களாக மாற்றப்பட்டுள்ளன. குறித்த நலன்புரி நிலையங்களில் நானூற்றி பத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து நானூற்றி இருபத்தி ஆறு நபர்கள் இவ்வாறு தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மனித கடத்தலால் பாதிப்புக்குள்ளான நிலையில் மியன்மாரில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த முப்பத்தி இரண்டு இலங்கை பிரஜைகள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். மீட்கப்பட்டவர்களில் இருபத்தி நான்கு ஆண்களும் எட்டு பெண்களும் உள்ளடங்குவதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. வெளிவிவகார அமைச்சு தாய்லாந்து மற்றும் மியன்மாரில் உள்ள இலங்கை தூதுவர்கள் இணைந்து இந்த நடவடிக்கையினை முன்னெடுத்துள்ளது. மீட்கப்பட்ட அனைவரும் தற்போது தாய்லாந்தின் தக் மாகாணத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கான அடிப்படை தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாகவும் விரைவில் அவர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இலங்கை வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளுக்கும் இன்றும் நாளையும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இதற்கான அனுமதியை கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகரா வழங்கியுள்ளதாக மாகாண கல்வி பணிப்பாளர் சுஜாதா குலேந்திரகுமார் தெரிவித்துள்ளார். அதே நேரம் பரீட்சை நிலையங்களாக அமையாத கிழக்கு மாகாண முஸ்லிம் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணை கற்றல் செயற்பாடுகள் நாளை மறுதினம் ஆரம்பமாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். முஸ்லிம் பாடசாலைகளில் மாணவர்கள், ஆசிரியர்கள், அதிபர்கள், கல்விசாரா உத்தியோகத்தர்களுக்கு ஏற்படக்கூடிய அசௌகரியங்களை தவிர்ப்பதற்காகவே இந்த விடுமுறை வழங்கப்படுவதாக கிழக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் சுஜாதா குலேந்திரகுமார் தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பல பகுதிகளில் வெள்ளம் மற்றும் பிற அனர்த்தங்கள் ஏற்பட்டுள்ளன. இதன் விளைவாக அனர்த்தம் ஏற்பட்ட பிரதேசங்களில் இவ்வருடம் காபோத உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் பரீட்சார்த்திகள் தங்களுக்குரிய பரீட்சை நிலையத்திற்கு செல்வதில் ஏதேனும் சிரமம் இருந்தால் அருகிலுள்ள பரீட்சை நிலையத்திற்கு செல்லுமாறு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர அறிவுறுத்தியுள்ளார். மாற்று பரீட்சை நிலையங்களை அணுக வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் அதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக அவர் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். மலையக ரயில் மார்க்கத்தின் பதுளைக்கும் பண்டாரவளைக்கும் இடையிலான ரயில் வீதி தடைப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. பதுளைக்கும் பண்டாரவளைக்கும் இடையிலான ரயில் வீதியில் மண்மேடுகளும் கற்களும் சரிந்து விழுந்துள்ளமையினால் இந்த தடை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சீரற்ற வானிலை காரணமாக பதுளை மாவட்டத்தில் பல வீதிகள் தடைப்பட்டுள்ளதாக பதுளை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. கிராண்ட் பாஸ் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஒரு கொடவத்த பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு இளைஞர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று காலை பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெகரகொடல்ல வெள்ளம்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய இளைஞர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இரு தரப்பினருக்கு இடையே நிலவிய முன்விரோதம் காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாகவும் உயிரிழந்த நபர் வீட்டில் இருந்தபோது கூரிய ஆயுதங்களுடன் வீட்டுக்குள் புகுந்த கும்பல் உயிரிழந்தவர்களுடன் இருந்த குழுவினருடன் தகராறில் ஈடுபட்டுள்ளதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் இக்கொலை தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டதுடன் கொலையுடன் தொடர்புடைய நான்கு சந்தேக நபர்களை இரண்டு வாள்கள் மற்றும் குற்றத்திற்கு பயன்படுத்தப்பட்ட மன்னா கத்தியுடன் கைது செய்துள்ளனர். வழக்கு ஒன்றில் சாட்சியம் அளிக்க ஆஜராகாத காரணத்தினால் கைது செய்யுமாறு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா நேற்று கொழும்பு நீதவான் நீதிமன்றில் தனது சட்டத்தரணிகள் ஊடாக ஆஜராகியுள்ளார். முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்த நீதவான் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையை மீளப் பெறுமாறு உத்தரவிட்டுள்ளார். அதன்பின் முன்பிணியில் வெளிவந்த டக்ளஸ் தேவானந்தாவை அடுத்த நீதிமன்ற தேதியில் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
சீரற்ற காலநிலையின் காரணமாக தம்பலகாமம் பிரதேச செயலக பகுதியில் உள்ள பல ஏக்கர் வயல் நிலங்கள் நீரில் மூழ்கி நெற்செய்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர் கனமழை காரணமாக தம்பலகாமம் கோயிலடி பகுதியை அண்டிய வயல் நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் நெற்செய்கை முழுமையாக அழிவடைந்துள்ளதாகவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் டிசம்பர் நடுப்பகுதியில் புதுடில்லிக்கு அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொள்ள இருப்பதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் வெளியிட்ட அறிவிப்பு இந்திய அரசாங்கத்துக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தியுள்ளதாக ராஜதந்திர தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமைச்சர் விஜித ஹேரத்தின் இந்த கருத்து புதுடில்லிக்கு சற்று அசௌகரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஜனாதிபதியின் பயணத்துக்கான நிகழ்ச்சி நிரலை புதுடில்லி தயார் செய்திருக்காத நிலையிலும் இந்திய அரசாங்கத்தால் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்படுவதற்கு முன்னரும் இந்த தகவலை அமைச்சர் விஜித ஹேரத் வெளியிட்டுள்ளதாக ராஜதந்திர தகவல்கள் தெரிவிக்கின்றன. அரசியல் கலாச்சாரத்தின் மீது மக்கள் கொண்ட வெறுப்பு மற்றும் நாட்டின் ஸ்திரத்தன்மையை நோக்காக கொண்ட அடிப்படை எதிர்பார்ப்பின் அலை தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியை உறுதி செய்தது. அதனால் அரசாங்கத்திற்கு எம்மக்களது பிரச்சனைகள் தொடர்பில் பாரிய பொறுப்பும் உள்ளது. கடந்த காலங்களில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலைகளையும் அரசியல் தலைமைகளின் குறைகளையும் சுட்டிக்காட்டிக் கொண்டு காலத்தை வீணடிக்காமல் ஆக்கப்பூர்வமான செயற்பாடுகளை அரசாங்கம் துரித கதியில் முன்னெடுக்கப்பட வேண்டும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் உறுப்பினர் பாரத் அருள்சாமி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் அடைமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் அனர்த்தங்களால் இரண்டாயிரத்து முப்பத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்து நானூற்றி பதினாறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இருபத்தி ஒரு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். சாவகச்சேரி பிரதேச செயலர் பிரிவில் வெள்ள அனர்த்தத்தினால் இதுவரை இருநூற்றி எண்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பத்து வீடுகளும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. ஊர்காவல்துறை பிரதேச செயலர் பிரிவில் இருநூற்றி பதினைந்து குடும்பங்களைச் சேர்ந்த தொள்ளாயிரத்து ஒரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இரண்டு வீடுகளும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. போதைப் பொருளுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் குவைத் மத்திய சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நூற்றி நான்கு இலங்கை கைதிகளில் முப்பத்தி இரண்டு பேர் நாட்டை வந்தடைந்துள்ளனர். குவைத் வான் படைக்கு சொந்தமான விமானத்தின் மூலம் அவர்கள் இன்று நாட்டை வந்தடைந்துள்ளனர். இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு இலங்கை அரசாங்கத்திற்கும் குவைத் அரசாங்கத்திற்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்ட கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அவர்கள் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணத்திலிருந்து பெல்ஜியம் மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளுக்கு செல்ல முயற்சித்த இளைஞர் குழு ஒன்று ரஷ்ய இராணுவத்தினரால் உக்ரைன் எல்லையில் கட்டாய போரில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணத்தில் உள்ள அவர்களின் உறவினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். குருநகர் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயது இளைஞர் ஒருவரும் முல்லைத்தீவைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தந்தை ஒருவரும் யாழ்ப்பாணம் நெல்லியடியைச் சேர்ந்த இருபது வயதுடைய இளைஞர் ஒருவரும் அவர்களை அழைத்து சென்ற முகவரால் ரஷ்ய இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்டதாக குற்றம் சுமத்தப்படுகின்றது. கனமழை காரணமாக முல்லைத்தீவு நந்திக்கடல் ஆறு பெருக்கெடுத்துள்ளது. இதன் காரணமாக வட்டுவாகல் பாலம் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் குறித்த வீதியில் பயணிக்கும் மக்கள் கடும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்துள்ளனர். இதேவேளை பெய்து வரும் கடும் மழை காரணமாக திருகோணமலை மாவட்டத்தின் மூதூர், மூதூர் கிழக்கு, வெருகல், கிண்ணியா, தம்பலகாமம், புல்மோட்டை, குச்சவெளி உட்பட்ட பல பிரதேசங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. அரசியல் பழிவாங்கல்களுக்காக அரசாங்கத்தால் குற்ற புலனாய்வு திணைக்களம் பயன்படுத்திக் கொள்ளப்படுகிறது. இது நாட்டின் பாதுகாப்புக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். எனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பேன் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவினரால் பொறுப்பேற்கப்பட்ட அவரது சொகுசு கார் திங்கட்கிழமை கோட்டை நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய விடுவிக்கப்பட்டது. நீதிமன்ற வளாகத்தில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான முன்மொழிவை வழங்க இலங்கை மின்சார சபைக்கு எதிர்வரும் டிசம்பர் ஆறாம் தேதி வரை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு கால அவகாசம் வழங்கியுள்ளது. மின்சார சபையின் கோரிக்கைக்கு அமைய இந்த கால அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிக்கை வெளியிட்டுள்ளது. ஆறு மாவட்டங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள மண் சரிவு அச்சுறுத்தல் அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. பதுளை, காலி, கேகாலை, மாத்தறை, நுவரெலியா மற்றும் ரத்னபுரி அந்த ஆறு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய அறிவிப்பு மேலும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வளிமண்டலவியல் திணைக்களம் திங்கட்கிழமை பிற்பகல் விடுத்துள்ள அறிவிப்பில் எதிர்வரும் முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களில் வடமாகாணம் மற்றும் திருகோணமலை மாவட்டத்தின் சில இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.